பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். மார்க் எழுதின சுவிசேஷ புத்தகம் இரண்டாவது அதிகாரம் அதனுடைய பதினொன்றாவது பனிரெண்டாவது வசனத்தை நாம் வாசித்து பார்க்கிற போது, நீ எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு உன் வீட்டுக்கு போ என்று உனக்கு சொல்லுகிறேன் என்றார். உடனே அவன் எழுந்து தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு எல்லாருக்கும் முன்பாக போனான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்த ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை குறித்து இங்கே மார்க்கு பக்தன் தன்னுடைய சுவிசேஷ புத்தகத்தில் இப்படி எழுதுகிறார். எல்லா மனிதர்களும் பார்த்து ஆச்சரியப்படத்தக்க விதத்தில் ஒரு அற்புதமான காரியத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்கே ஒரு திமிர்வாதக்காரனாகிய மனிதனுடைய வாழ்க்கையில இயேசு கிறிஸ்து செய்கிறார். இயேசு செய்த இந்த அற்புதத்தை பார்த்த ஜனங்கள், ஒரு காலும் நாம் இப்படி அற்புதத்தை கண்டதில்லையே என்று சொல்லி தேவனுடைய நாமத்தை அவர்கள் அங்கே மகிமைப்படுத்துகிறார்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில செய்கிற அற்புதங்களும் அதிசயங்களும் கூட மற்றவர்களுக்கு செய்திராத அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் செய்கிறார். ஒவ்வொரு மனிதருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விதத்திலே இயேசு அற்புதத்தை செய்கிறார். அவர் செய்கிற அற்புதங்கள் நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமானதாகவும், அப்படிப்பட்ட அதிசயங்களை நம்முடைய வாழ்க்கையில நாம் சுதந்திரித்துக் கொள்கிற போது, இந்த அற்புதத்தை இந்த அதிசயத்தை ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில செய்கிறதற்கு நான் ஒரு தகுதியான மனுஷன் அல்ல, தகுதியான ஒரு மனுஷி அல்ல என்று சொல்லி நம்மை தேவ சமூகத்திலே தாழ்த்துகிறதற்கு ஏதுவாக மிகப்பெரிய அற்புதத்தையும் அதிசயத்தையும் இயேசு நம்முடைய வாழ்க்கையிலே செய்கிறார். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் இயேசு செய்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஏனென்றால் அவருடைய நாமம் அவர் அதிசயமானவர். அவர் அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்து தம்முடைய ஜனங்களுடைய இருதயத்தை சந்தோஷப்படுத்துகிற தேவன். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட அற்புதங்கள் தேவைப்படலாம். சில காரியங்களில் உங்களுக்கு விடுதலை தேவைப்படலாம். சில காரியத்தின் நிமித்தமாக நீங்கள் நெருக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். நீங்க தேவ சமூகத்தில் உங்களுடைய பாரத்தை சொல்லுகிற போது, உங்களுடைய விண்ணப்பங்களை தேவ சமூகத்தில் வைக்கிற போது, உங்க இருதயம் சந்தோஷப்பட்டு பூரிக்கிற அளவில் ஆண்டவர் உங்களுக்கு அற்புதத்தை செய்ய முடியும். இங்கே இந்த திமிர்வாதக்காரனாகிய மனிதனுடைய வாழ்க்கையிலே இயேசு அற்புதத்தை செய்கிறார். இந்த பலவீனத்தை அவனுடைய சரீரத்தை விட்டு ஆண்டவர் மாற்றுகிறார். எல்லா மனிதர்களும் பார்த்திருக்க இவன் எழுந்து தன்னுடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு அவன் புறப்பட்டு போகிறான். பார்த்தவர்கள் அத்தனை பேரும் சந்தோஷப்படுகிறாங்க, ஆச்சரியப்படுகிறாங்க, தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறாங்க. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மிகப்பெரிய அற்புதத்தை செய்ய முடியும். நம் மூலமாக தேவனுடைய நாமம் மகிமைப்பட முடியும். இங்கே இந்த மனிதனுடைய வாழ்க்கையில இயேசு கிறிஸ்து அற்புதத்தை செய்கிறதற்கு காரணம் என்ன? மூன்று காரியத்தை இந்த நாளில் நம்ம தியானிக்க போகிறோம். ஒன்று, மார்க் எழுதின சுவிசேஷ புத்தகம் இரண்டாவது அதிகாரம் அதனுடைய மூன்றாவது வசனம் நான்காவது வசனம் இப்படி சொல்லுகிறது.
அப்பொழுது நாலு பேர் ஒரு திமிர்வாதக்காரனை சுமந்து கொண்டு அவரிடத்தில் வந்தார்கள். ஜன கூட்டத்தின் நிமித்தம் அவரிடத்திலே சேரக்கூடாமல், அவருக்கு சமீபமாய் சேரக்கூடாமல் அவர் இருந்த அந்த வீட்டினுடைய மேற்கூரையை திறப்பாக்கி கட்டிலோடு கூட இந்த திமிர்வாதக்காரனை இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக அவர்கள் வைத்ததாக வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்த வார்த்தை இப்படி சொல்லுகிறது, ஐந்தாவது வசனம். இயேசு அவர்கள் விசுவாசத்தை கண்டு திமிர்வாதக்காரனை நோக்கி, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே ஆண்டவர் இந்த மனிதனுடைய வாழ்க்கையிலே அற்புதத்தை செய்கிறதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், விசுவாசம் உள்ள இந்த நான்கு பேர் தங்களுடைய பிரச்சனையை இயேசுவுக்கு முன்பாக கொண்டு வருகிறார்கள். விசுவாசம் உள்ள இந்த நான்கு பேர் பலவீனமான இந்த மனிதனை இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக கொண்டு வருகிறாங்க. அதனால தான் இந்த மனிதனுடைய வாழ்க்கையிலே அற்புதம் நடக்கிறது. ஒருவேளை ஜனக்கூட்டம் அதிகமாக இருக்கிறது, இந்த திமிர்வாதக்காரனை இயேசுவுக்கு முன்பாக கொண்டு வர முடியவில்லை. ஆகவே இந்த ஜனக்கூட்டத்தின் நிமித்தம் நாம் திரும்பி போய்விடுவோம், இன்னொரு நாள் பார்த்து கொள்ளலாம் என்று இந்த நான்கு பேரும் திட்டமிடலை. இந்த திமிர்வாதக்காரனாகிய மனிதனை எவ்வளவோ கஷ்டப்பட்டு இயேசுவுக்கு முன்பாக கொண்டு வந்தாங்க பாருங்க. இவருடைய விசுவாசத்தை பார்த்து தான் இயேசு இந்த மனிதனுக்கு அற்புதத்தை செய்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அற்புதத்தை செய்ய வேண்டுமானால் உங்களுக்குள் இருக்கிற விசுவாசத்தை தான் ஆண்டவர் தேடுகிறார். ஒருவேளை அந்த ஜனக்கூட்டத்தில் எத்தனையோ மனிதர்கள் இயேசுவை விசுவாசித்திருக்கலாம், நம்பி இருக்கலாம். அவர்களுடைய விசுவாசத்தை பார்க்கிலும் இந்த நான்கு பேருடைய விசுவாசம் அதிகமாக இருந்தது. ஏனென்றால் திமிர்வாதக்காரனை இயேசுவுக்கு முன்பாக கொண்டு வருகிறதற்குரிய எந்த ஒரு சூழ்நிலைமையும் இந்த நான்கு பேருக்கும் இல்லை. ஆனாலும் கூட பாருங்க, இந்த நான்கு பேரும் எவ்வளவோ கஷ்டப்பட்டு இந்த மனிதனை இயேசுவுக்கு முன்பாக கொண்டு வந்தாங்க பார்த்தீங்களா? இந்த விசுவாசத்தை பார்த்து தான் இயேசு அற்புதத்தை செய்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய விசுவாசமும் இப்படித்தான் மாற வேண்டும். பாருங்க, சூழ்நிலைமைகளெல்லாம் சாதகமாக இருக்கும்போது நாம் இயேசுவை விசுவாசிப்பது பெரிய காரியம் அல்ல. சூழ்நிலைமைகள் நமக்கு எதிராக இருக்கும்போது, சில பிரச்சனைகளின் வழியாக, பாடுகளின் வழியாக நாம் கடந்து செல்லும்போது, நம்முடைய ஆத்துமாவிலே பலன் குறைந்து போகும்போது, சரீரத்திலே பலன் குறைந்து போகும்போது, நம்ம குடும்ப பிரச்சனைகளை நினைத்து நம்ம சோர்ந்து போகும்போது ஆண்டவர் மேல விசுவாசம் வைக்கிறோம் பார்த்தீங்களா? இந்த விசுவாசம் தான் மெய்யான விசுவாசமாக இருக்கிறது. இந்த விசுவாசத்துக்கு தான் இயேசு அற்புதத்தை செய்ய முடியும். ஆகவே இந்த நான்கு பேருக்குள்ள இருக்கிற விசுவாசம் இந்த ஜனக்கூட்டத்தில் இருக்கிற மற்ற மனிதருடைய விசுவாசத்தை விட பெரியதாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த நான்கு பேருமே ஒரு திமிர்வாதக்காரனை சுமந்து கொண்டு வருகிறாங்க. கடினமான சூழ்நிலைமை தான், இயேசுவை இயேசுவுக்கு சமீபமாய் போக முடியாத ஒரு சூழ்நிலைமை தான். ஆனால் இயேசுவுக்கு சமீபமாய் இந்த திமிர்வாதக்காரன் கொண்டு போகப்படும்படியான ஒரு வாசலை அவர்களாகவே உருவாக்குகிறார்கள். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்குள் இருக்கிற விசுவாசம் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற விசுவாசமானது இயேசு நமக்கு தந்திருக்கிற விசுவாசம் சாதாரணமான ஒரு விசுவாசம் அல்ல. சில வாசல்களை, சில வழிகளை உருவாக்குகிற விசுவாசத்தை தான் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே தந்திருக்கிறார். ஜனக்கூட்டம் அதிகமாக இருக்கிறதே, இயேசுவுக்கு சமீபமாய் இந்த வியாதிஸ்தனை கொண்டு போக முடியாதே என்று அவர்கள் திரும்பி போகவில்லை. அவர்கள் ஒரு புதிய ஒரு வழியை உருவாக்குகிறார்கள். அவர்களுக்குள் இருக்கிற விசுவாசம் அவர்களை நடத்துகிறது. ஆகவே இந்த மேற்கூரையை திறப்பாக்கி இந்த திமிர்வாதக்காரனை இயேசுவுக்கு முன்ன கொண்டு வருகிறாங்க. அற்புதங்களையும் அதிசயங்களையும் அவர்கள் பெற்றுக்கொண்டு சமாதானத்தோடு கூட கடந்து போகிறார்கள். இன்றைக்கு நீங்கள் பெற்றிருக்கிற விசுவாசமும் அதே போலதான். இயேசு கிறிஸ்துவை சமீபமாய் கிட்டி சேருகிறதுக்குரிய சூழ்நிலைமைகள் இல்லாவிட்டாலும் அதற்குரிய ஒரு சூழ்நிலைமைகளை உருவாக்கி இயேசு கிறிஸ்துவை கிட்டி சேருகிறதற்குரிய விசுவாசத்தை தான் கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் தந்திருக்கிறார். சூழ்நிலைமைகளை பார்த்து நாம் சோர்ந்து போகிறதற்கல்ல, பிரச்சனைகளை பார்த்து சோர்ந்து போகிறதற்கல்ல. இந்த ஜனக்கூட்டம் இவ்வளவு திரளாக இருக்கிறதே என்று அந்த நான்கு பேரும் பின்வாங்கி போகவில்லை. ஒரு வழியை அவர்கள் உருவாக்கி இயேசுவுக்கு முன்பாக இந்த திமிர்வாதக்காரனை கொண்டு வந்து வைத்தார்கள். இவருடைய விசுவாசத்தை பார்த்து இயேசு அற்புதத்தை செய்தார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட ஒரு பெரிய விசுவாசத்தை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறபடினால நீங்களும் இதே போல விசுவாசத்தோடு கூட முன்னேறுவீர்கள் என்று சொன்னால், நீங்களும் இப்படிப்பட்ட விசுவாசத்தை உங்கள் வாழ்க்கையிலே காத்து கொள்ளுகிறவர்களாக இருந்தால், இப்படிப்பட்ட விசுவாசத்திற்கு நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையிலே முக்கியத்துவம் கொடுக்கிறவர்களாக இருந்தால், உங்க வாழ்க்கையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பெரிய காரியத்தை செய்ய முடியும். ஆகவே விசுவாசத்தோடு கூட இந்த திமிர்வாதக்காரனை இயேசுவுக்கு முன்பாக கொண்டு வந்தாங்க. அவருடைய விசுவாசத்தின் நிமித்தம் ஆண்டவர் அவர்களுக்கு அற்புதத்தை செய்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்க விசுவாசமும் ஒரு விசேஷமான விசுவாசமாக மாறட்டும். எல்லாரும் விசுவாசிக்கிறது போல நீங்கள் விசுவாசித்தால் நீங்களும் எல்லாரை போல சாதாரண மனிதர்களாகவே இருப்பீர்கள். ஆனால் உங்களுக்குள் ஒரு விசேஷம் இருக்கிறது என்று சொன்னால், நெருக்கத்தின் நடுவில், பாடுகளின் நடுவில், துன்பத்தின் நடுவிலும் இயேசு கிறிஸ்துவின் மேல விசுவாசம் வைக்கிறவர்களாக இருந்தால் உண்மையாகவே நீங்கள் விசேஷமானவர்களாக இருக்கிறீங்க. உங்க விசுவாசத்தை பார்க்கிற கர்த்தர் உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். இந்த நான்கு பேருக்கும் ஒரு காரியம் தெரிந்திருந்தது, எப்பொழுதும் இந்த பலவீனமான மனிதனை நாம் சுமந்து கொண்டே அலைய முடியாது. ஆகவே இந்த பலவீனமான மனிதனை இயேசுவுக்கு முன்பாக கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி அவர்கள் விரும்பினார்களே, அதே போல தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில வருகிற பிரச்சனைகளையும் பாடுகளையும் உபத்திரவங்களையும் உங்களால் சுமக்க முடியாது என்பதை நீங்கள் அறிந்து உங்க பாரங்களையும் பிரச்சனைகளையும் இயேசுவுக்கு முன்பாக நீங்கள் வைத்தால் நிச்சயமாய் அவர் உங்களுக்கு சமாதானத்தை தருவார். உங்களுடைய வாழ்க்கையிலே அவர் அற்புதத்தை செய்வார். இன்றைக்கு அநேக மனிதருடைய வாழ்க்கையில பார்க்கிற போது அந்த பாரங்களையும் பிரச்சனைகளையும் இயேசு கிறிஸ்துவினுடைய சமூகத்திலே வைக்கிறதற்கு பதிலாக பிரச்சனைகளையும் பாரத்தையும் தங்களுடைய இருதயத்திலே சுமந்து கொண்டு அலைகிறார்கள். இதனால தான் அநேக மனிதருடைய வாழ்க்கையில சமாதான குறைவுகள் வருகிறது, சந்தோஷமற்ற ஒரு சூழ்நிலைமை வருகிறது பாருங்க. ஆனால் எந்த ஒரு மனிதன் தன்னுடைய பிரச்சனைகளை தன்னுடைய பாரங்களை இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக கொண்டு போய் வைக்கிறானோ அந்த மனிதனுடைய வாழ்க்கையிலே அவர் அற்புதத்தை செய்கிறார். இந்த நான்கு பேருக்கும் நன்றாக தெரிந்திருந்தது, எப்பொழுதும் இந்த மனிதனை நாம் சுமந்து கொண்டே அலைய முடியாது, இந்த மனிதனை இயேசுவுக்கு முன்பாக கொண்டு வைத்து விடுவோம் என்று இயேசுவுக்கு முன்பாக கொண்டு வைத்தாங்க. இப்போ அவர்களுடைய வாழ்க்கையில சமாதானம் கிடைத்து விட்டது, வியாதிஸ்தனுக்கு சுகம் கிடைத்து விட்டது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்களும் கூட தேவ சமூகத்தில் இறக்கி வைக்க வேண்டிய சில பிரச்சனைகளை தேவ சமூகத்தில் இறக்கி வைக்காம உங்க இருதயத்தில் நீங்க சுமந்து கொண்டிருக்கிறதுனால தான், உங்க சிந்தனையில சுமந்து கொண்டிருக்கிறதுனால தான் பல வேதனைகளை நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீங்க. உங்க இருதயத்தில் இன்னைக்கு சந்தோஷம் இல்லை, உங்களுடைய இருதயத்தில் சமாதானம் இல்லை, தேவ சமூகத்தில் போனாலும் கூட ஜெபிக்க முடியலை, ஒரு வசனத்தை கேட்டு உங்களால் பலப்பட முடியலை, மூன்று பேர் நான்கு பேர் சேர்ந்து ஜெபிக்கிற இடத்துல கூட உங்களால் ஜெபிக்க முடியாத ஒரு நிர்பந்தமான ஒரு நிலைமைக்கு நீங்கள் தள்ளப்படுகிறீர்கள். காரணம் என்னவென்றால் உங்களுக்குள் மறைந்திருக்கிற சில பாரங்கள், உங்களுடைய சிந்தனையை அழுத்தி கொண்டிருக்கிற சில கடினமான காரியங்கள், அவைகளெல்லாம் இயேசுவுக்கு முன்பாக நீங்கள் வைத்து விடுங்கள். உங்கள் வாழ்க்கையை அவர் லெகுவாய் மாற்றி தருவார். உங்கள் பிரச்சனைகளை எளிதாக உங்களுடைய வாழ்க்கையை விட்டு ஆண்டவர் அப்புறப்படுத்தி விடுவார். நம்முடைய பிரச்சனைகளையும் நம்முடைய பாரங்களையும் நம்முடைய நெருக்கங்களையும் நம்மால் சுமக்க முடியாது என்பதை இயேசு அறிந்துதான் வேத புத்தகத்தில் இப்படி ஒரு வார்த்தை எழுதியிருக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று சொல்கிறார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வருத்தங்கள் உங்கள் பாரங்களை எல்லாம் இயேசுவுக்கு முன்பாக நீங்கள் கொண்டு போய் வைப்பீர்கள் என்று சொன்னால் அவர் நிச்சயமாய் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். திமிர்வாதக்காரனுடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்த இயேசு இன்றைக்கு உங்கள் பாரத்தை நீக்க வேண்டும் என்று விரும்புகிறார். உங்கள் சஞ்சலங்களை நீக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். உங்க வாழ்க்கையில ஒரு சமாதானத்தை தர விரும்புகிறார். ஆனா உங்க பாரத்தை இயேசுவின் சமூகத்தில் வைக்கிறதற்கு நீங்கள் ஆயத்தமாக இருக்கிறீர்களா? கணவன் பேசின சில வார்த்தைகள், மனைவியினுடைய சில நடவடிக்கைகள், பெற்றோர் பேசின சில வார்த்தைகள், குடும்பத்தில் இருக்கிற சில சூழ்நிலைமைகள் முன்னேற முடியாதபடி இன்றைக்கு உங்களை தடை செய்கிறது. ஜெப வாழ்க்கையில நீங்கள் வளர முடியாதபடி உங்களை பின்னுக்கு இழுக்குகிறது. இந்த பாரமான காரியங்களை எல்லாம் உதறி தள்ளிவிட்டு தேவ சமூகத்தில் உங்களுடைய பிரச்சனைகளை வைத்துவிட்டு விசுவாசத்தோடு நீங்கள் முன்னேறுவீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாய் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த திமிர்வாதக்காரனை கடைசி வரையிலும் நம்மால் சுமக்க முடியாது என்பதை இந்த நான்கு பேரும் அறிந்தவுடனே இயேசுவுக்கு முன்பாக அவனை கொண்டு வருகிறாங்க. பாருங்க, இன்னைக்கு உங்க வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கிறீர்கள், எத்தனை பாடுகள் நெருக்கங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறது, எத்தனை வருடமாக இந்த பாரத்தை உங்களுடைய இருதயத்தில் நீங்கள் சுமந்து கொண்டே இருக்கிறீங்க. இன்னும் விடுதலை உண்டாகவில்லை, இன்னும் சமாதானம் உண்டாகவில்லை. இந்த பாரத்தை இயேசுவுக்கு முன்பாக வைத்து பாருங்க. ஆண்டவராகிய இயேசுவால் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய முடியும். இந்த பாரத்தை தங்களால் சுமக்க முடியாது என்பதை அவங்க அறிந்திருந்தாங்க. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில் இருக்கிற நெருக்கம், உங்க வாழ்க்கையில் இருக்கிற சில கட்டுகள், உபத்திரவங்கள், கடன் பாரங்கள், தேவைகள், இவைகளை சுமந்து சுமந்து இவைகளை குறித்து சிந்தித்து சிந்தித்து இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சோர்ந்து போன நிலைமையில் இருக்கலாம். இவர்கள் இயேசுவுக்கு முன்பாக இந்த மனிதனை கொண்டு வந்தது போல உங்க பிரச்சனைகளை இயேசுவுக்கு முன்பாக வைங்க. அவர் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதத்தை செய்வார். இரண்டாவதாக இயேசு இங்கே ஒரு காரியத்தை சொல்லுகிறார். மார்க் எழுதின சுவிசேஷ புத்தகம் இரண்டாவது அதிகாரம் பிந்தின வசனம் இப்படி சொல்கிறது, மகனே உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார். இந்த திமிர்வாதக்காரனை பார்த்து இயேசு சொல்லுகிறார், உன் பாவம் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்று சொல்லுகிறார். பாருங்க, பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்கிற வார்த்தையை கேட்ட உடனே சுற்றிலும் இருக்கிற ஜனங்களுக்கு எல்லாம், வேத பாரகர்களுக்கெல்லாம் கோபம் வந்து விட்டது. தேவன் ஒருவர் தவிர மனுஷரால் பாவங்களை மன்னிக்க முடியாதே என்று சொல்லி இயேசு தேவ தூஷணம் சொல்லுகிறார் என்று இயேசுவுக்கு விரோதமாக பேச தொடங்கினாங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த மனிதனுடைய பாவத்தை மன்னித்து இந்த வியாதியிலிருந்து ஒரு பூரணமான ஒரு விடுதலையை கொடுக்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மனிதனுடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு வியாதியும் பலவீனமும் வருகிறதற்கு பாவம் ஒரு காரணமாக இருக்கிறது என்பதை இயேசு இந்த இடத்திலே வெளிப்படுத்துகிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, பாருங்க, இந்த மனிதனுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்ட உடனே அந்த மனிதனுடைய வியாதியிலிருந்து ஒரு விடுதலை வந்துவிட்டது. பாருங்க, இன்றைக்கு இந்த தேவனுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, சில நெருக்கத்தின் பாதையில நீங்க கடந்து போகலாம், சில பலவீனத்தின் பாதையில நீங்க கடந்து போகலாம், ஏதோ சில பிரச்சனைகளை போராட்டங்களை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில சந்திக்கலாம். கொஞ்சம் உங்களுடைய வாழ்க்கையில யோசித்து பாருங்க. ஏதாகிலும் இடத்துல கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை நீங்கள் செய்திருக்கிறீர்களா? ஏதாகிலும் இடத்துல கர்த்தருடைய வார்த்தைகளை மீறி நடந்திருக்கிறீர்களா? ஏதாகிலும் இடத்துல கர்த்தர் உங்களுக்கு கட்டளையிட்ட காரியத்தை நீங்க செய்யாம உங்களுடைய மனம் போன போக்கில நீங்கள் வாழ்ந்திருக்கிறீர்களா? உங்களுடைய மனதும் மாமிசமும் விரும்பினது போல உள்ள காரியங்களை செய்திருக்கிறீர்களா? கொஞ்சம் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் யோசித்து பார்த்து கர்த்தர் உங்களை உணர்த்துகிற பாவம் சிறிய பாவமாக இருந்தாலும் பெரிய பாவமாக இருந்தாலும் அதிலிருந்து நீங்க வெளியே வருகிற போது உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாறும். இந்த மனிதனிடத்தில் இயேசு சொல்கிறார், உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது. அதாவது திமிர்வாதம் என்று சொன்னாலே செயல்பட முடியாத நிலைமையில படுத்திருக்கிற ஒரு மனிதன். இந்த மனிதன் பாருங்க, இயேசு சொன்ன வார்த்தையை அவன் காதுகள் கேட்ட உடனே அவன் தன்னுடைய இருதயத்தில் இப்பொழுது சிந்திக்க ஆரம்பிக்கிறான். அவனால் ஒருவேளை வாயை திறந்து பேச முடியாது, எழுந்து இயேசுவுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு என் பாவத்தை மன்னியும் ஆண்டவரே என்று கேட்க முடியாது. ஆனால் படுக்கையில் இருக்கிற மனிதன் தன் பாவத்தை குறித்து அவன் சிந்திக்க ஆரம்பித்தான். இதனால தான் அந்த மனிதனுடைய வாழ்க்கையில இயேசு அற்புதத்தை செய்தார். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள், நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற போராட்டத்தின் நடுவில் ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தைகள் கடினமான காரியமாக இருந்தாலும் கூட தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்கள் முழு இருதயத்தோடு கூட அதை ஏற்றுக்கொண்டு அந்த தேவனுடைய வார்த்தைக்கு நீங்கள் செவி கொடுப்பீங்கன்னா உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாறும். ஒருவேளை இயேசு கிறிஸ்து எல்லாருக்கும் முன்ன வைத்து இந்த மனிதனை பார்த்து உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்று சொல்லுகிறார். அதிலும் ஒரு நன்மை இருக்கிறது. இந்த மனிதன் சுகம் பெற்றவனாக எல்லா ஜனங்களுக்கு முன்பாக புறப்பட்டு போகிறான். அப்போ இதை பார்த்தவர்கள் என்ன நினைப்பாங்க? இதுவரையிலும் ஒருவேளை பாவத்து நிமித்தம் இவனுக்கு இந்த வியாதி வந்திருந்தாலும் இப்போ இவன் பாவமெல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டது, நம்மை போல இவன் சுகம் பெற்று எழுந்து போகிறானே என்று சொல்லி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி இருப்பார்கள். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, சில நேரங்களில் நம்முடைய பாவத்தை இயேசு நமக்கு சுட்டி காட்டும் போது சில நேரங்களில் நமக்கு சஞ்சலங்கள் வரும், சில நேரங்களில் நம்முடைய இருதயங்களில் பாரங்கள் வரும். ஆனால் நீங்கள் பாரப்படுகிறதற்காக அல்ல, கவலைப்படுகிறதற்காக இயேசு அந்த பாவத்தை சுட்டி காண்பிக்கிறது இல்லை. நீங்கள் மனம் திரும்பி ஒரு சுகத்தை பெற்றுக்கொள்ளணும், நீங்கள் மனம் திரும்பி ஒரு சமாதானத்தை பெற்றுக்கொள்ளணும், நீங்கள் மனம் திரும்பி நல்ல மனிதர்களாக சமுதாயத்தில் வாழணும். அதுக்காக தான் இயேசு நம்முடைய பாவத்தை சுட்டி காட்டுகிறார். நம்முடைய பாவங்கள் நமக்கு உணர்த்தப்படுகிற போது அதை தேவ சமூகத்தில் அறிக்கை செய்யுங்க.
அந்த பாவங்களை விட்டு விடுங்க, நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாறும். இங்கே இந்த மனிதனுடைய வாழ்க்கையிலே அந்த பாவத்திலிருந்து ஒரு விடுதலையை பெற்றுக்கொள்ளும்படியான ஒரு ஆலோசனையை இயேசு அந்த மனிதனுடைய வாழ்க்கையிலே கொடுக்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த பாவத்திலிருந்து ஒரு உண்மையான விடுதலையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு உணர்வு அவனுக்குள்ள வந்தவுடனே அவனுடைய சரீரத்தில் ஒரு மாற்றம் வருகிறது. அவன் எல்லாருக்கும் முன்பாக எழுந்து நடந்து போகிறான். பாருங்க, சில நேரங்களில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ரகசியமாய் தனிப்பட்ட விதத்தில் நம்முடைய பாவத்தை நமக்கு உணர்த்துவார். அதற்கு நம்ம செவி கொடுத்து கீழ்ப்படிந்து பாவத்திலிருந்து விடுதலையாகாவிட்டால், பாவத்திலிருந்து விடுதலையாகும்படியான முயற்சியை செய்யாவிட்டால், பகிரங்கமாய் எல்லாருக்கும் முன்பாக நம்முடைய பாவத்தை குறித்து அவர் கடிந்து கொள்வார். அந்த நேரத்தில் நமக்கு கொஞ்சம் மன சஞ்சலம் உண்டாகும், பாருங்க, வேதனை உண்டாகும். ஆகவே ரகசியமாய் ஆண்டவர் நம்முடைய பாவத்தை நமக்கு சுட்டி காட்டுகிற போதே அதிலிருந்து நாம் வெளியே வந்துவிட்டால் அவமானம் நமக்கு இல்லை, நிந்தைகள் நமக்கு இல்லை. கர்த்தர் நம்முடைய காயங்களை கட்டி நம்மை குணமாக்கி நமக்கு சமாதானத்தை தந்து ஆசீர்வதிப்பார். சில மனிதருடைய வாழ்க்கையில தனியாய் ரகசியமாய் அழைத்து கொண்டு போய் பாவத்தை சுட்டி காட்டும் போது அவங்க உணர்ந்து கொள்கிறாங்க. சிலர் அப்படி அல்ல, எல்லாருக்கும் மத்தியில் வைத்து கடிந்து கொள்ளும் போது தான் பாவத்தை உணர்ந்து கொள்கிறாங்க. இங்கே இயேசு இந்த மனிதனுக்கு எப்படி பாவத்தை சுட்டி காட்டுகிறார்? எல்லா மனிதர்களுக்கும் மத்தியில் வைத்து தான் உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்று சொல்லுகிறார். அதை தாழ்மையாய் ஏற்றுக்கொண்டு உண்மைதான் என்னிடத்தில் குறைவு இருக்கிறது என்று சொல்லி அவன் உணர்ந்து தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணின போது இப்பொழுது அவன் சுகத்தோடு கூட புறப்பட்டு போகிறான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் தேவனால் உணர்த்துவிக்கப்படுகிற பாவங்கள் ஏதாகிலும் இருந்தால் அந்த பாவத்தை நீங்கள் தேவ சமூகத்திலே அறிக்கை செய்து விட்டு விடுகிற போது நீங்கள் இரக்கம் பெறுவீர்கள். அதை மறைக்கிற போது தேவனுடைய இரக்கம் கிடைக்காது. சமுதாயத்தில் ஒருவேளை நல்ல பேர் இருக்கலாம், மற்றவங்க பார்க்கும்போது நம்மை பரிசுத்தவான்கள் நீதிமான்கள் என்று சொல்லலாம். ஆனால் தேவனிடத்திலிருந்து இரக்கம் கிடைக்காது. ஆனால் தேவனிடத்திலிருந்து இரக்கம் கிடைக்க வேண்டுமானால் ஒரு சிறு பிள்ளை அழுகிறது போல உங்கள் பாவத்தை நினைச்சு நீங்கள் அழுது உங்கள் கண்ணீரை தேவ சமூகத்தில் சிந்தும் போது தான் ஒரு சிறு பிள்ளையினுடைய இருதயத்தில் எப்படி ஒரு பெரிய சந்தோஷம் இருக்கிறதோ அதே போல ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை இயேசு உங்களுக்கு தருவார். ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தின் எல்லையை நீங்கள் அடைய முடியும். ஆகவே பாவங்களை அறிக்கை செய்வோம், கர்த்தரிடத்தில் திரும்புவோம், ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். மூன்றாவது, இந்த மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் வருகிறது பாருங்க. இப்போ நான்கு பேர் சேர்ந்து இந்த மனிதனை சுமந்து கொண்டு வருகிறாங்க. இப்போ இவன் குணமாக்கப்பட்ட போது தன்னுடைய படுக்கையை இவனே எடுத்துக்கொண்டு போகிறான். அவனுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றம். இந்த மாற்றத்தை பார்த்தவர்கள் ஆச்சரியப்படுகிறார்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, எப்பொழுது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே மாற்றம் வரும் என்று சொன்னால், ஒரு மனிதன் மாற வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படும் போதுதான் அந்த மனிதனுடைய வாழ்க்கையிலே இயேசு ஒரு மாற்றத்தை தர முடியும். படுக்கையா இருக்கிற மனிதன் கடைசி வரையும் படுக்கையா இருக்க வேண்டும் என்று அவன் விரும்பலை. இந்த படுக்கையை நானே எடுத்துக்கொண்டு போக வேண்டும் என்று சொல்லி அவன் விரும்புகிறான். இப்போ பாருங்க, அவன் விரும்பினதுனால அவனுக்கு மாற்றத்தை கொடுக்கிறான். அப்ப எப்பொழுது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மாற்றம் வரும்? மாற வேண்டும் என்கிற ஆசை நமக்குள் வந்தாதான் மாற்றம் வரும். இன்றைக்கு அநேக மனிதர்கள் மாற்றத்தை விரும்புகிறார்கள், ஆனால் மாற வேண்டும் என்கிற ஆசை இல்லை. பிள்ளைகளுடைய வாழ்க்கையில மாற்றம் வந்தால் நலமாய் இருக்கும் என்று பெற்றோர் நினைக்கிறாங்க. ஆனால் பிள்ளைகளுக்கு அந்த ஆசை இல்லையே.
கணவனுடைய வாழ்க்கையில மாற்றம் வர வேண்டும் என்று சொல்லி மனைவி விரும்புகிறாங்க, ஜெபிக்கிறாங்க. ஆனா கணவனுக்கு அந்த ஆசை இல்லையே, மாற வேண்டும் என்கிற ஆசை இல்லையே. இதனாலதான் இன்னைக்கு அநேக மனிதனுடைய வாழ்க்கையில மாற்றம் வரவில்லை, அற்புதம் நடக்கவில்லை. ஆனால் இந்த மனிதனுடைய வாழ்க்கையில மாற்றம் வந்தது, தேவனுடைய நாமம் மகிமைப்பட்டது. எப்போ உங்க வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் தேவன் விரும்புகிறது போல ஒரு மாற்றம் வருகிறதோ அப்போதான் நம்ம மூலமாக தேவனுடைய நாமம் மகிமைப்பட முடியும். ஒரு மோசே எகிப்து தேசத்திலே வாழ்கிறது வரையிலும் பார்வோனுடைய குமாரன், பார்வோனுடைய குமாரத்தினுடைய மகன் என்று சொல்லி அழைக்கப்படுகிறார். மாற்றம் வரவில்லை. ஆனால் எப்பொழுது சீனாய் மலையில தேவனோடு கூட மோசே பேசுகிறாரோ மோசேனுடைய வாழ்க்கையில மாற்றம் வந்து விட்டது. பாருங்க, ஒரு மனிதன் தேவனோடு கூட பேச பேசதான் மாற்றம் வருகிறது. மாற வேண்டும் என்கிற ஆசை ஒரு மனிதனுக்குள்ள வருகிற போதுதான் மாற்றம் வருகிறது. தேவனோடு கூட பேசுகிற அனுபவம் இல்லாவிட்டால், சில பாவ கிரியைகளை விட்டு மாற வேண்டும் என்கிற ஒரு ஆசை நமக்குள் இல்லாவிட்டால் தேவன் விரும்புகிறது போல ஒரு மாற்றத்தை உங்களுக்குள் ஏற்படுத்த முடியாது. ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார், இதோ நான் வாசற்படியில் நின்று தட்டுகிறேன், ஒருவன் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனிடத்தில் வாசம் பண்ணுவேன். நீங்க உங்க இருதய கதவை திறந்து கொடுக்காவிட்டால் இயேசு உங்களுக்குள் வர முடியாது. நீங்கள் மாற வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படாவிட்டால் இயேசு உங்களுக்கு ஒரு மாற்றத்தை தர முடியாது. ஆகவே இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு தீர்மானம் பண்ணுங்கள். கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை உங்களுடைய வாழ்க்கையை விட்டு அகற்றி விடுங்கள். இயேசு விரும்புகிறது போல மாற வேண்டும் என்கிற ஒரு ஆசை உங்களுக்குள் வரட்டும். உங்களுக்குள் வருகிற அந்த மாற்றம் தான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை கொண்டு வரும். உங்களுக்குள் வருகிற மாற்றம் தான் உங்கள் குடும்பத்தில் ஒரு அற்புதத்தை கொண்டு வரும். உங்களுக்குள் வருகிற மாற்றம் தான் உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை கொண்டு வரும். ஆகவே பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தேவ சமூகத்தில் உங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் விரும்புகிறது போல மாறும்படியாக நீங்கள் ஆசைப்படுங்க. ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். பாருங்க, யோவான் எழுதின சுவிசேஷ புத்தகம் இரண்டாவது அதிகாரத்தில் வாசிக்கிற போது இயேசு கிறிஸ்து அழைக்கப்பட்டிருந்த அந்த கல்யாண வீட்டில் திராட்சரசம் குறைவுபட்டது. திராட்சரசம் குறைவுபட்ட போது இங்கே என்ன சம்பவிக்கிறது என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து வேலைக்காரர்களை அழைத்து ஜாடிகளில் தண்ணீர் நிரப்பும்படிக்கு சொல்லுகிறார். இங்கே ஒரு சிறிய ஒரு மாற்றம் வருகிறது. இதுவரையிலும் வேலைக்காரர்கள் பந்தி விசாரிப்புக்காரன் சொல்லுகிறபடி தான் நடந்தாங்க. இப்போ இயேசு சொல்லுகிறபடி நடக்கிறார்கள். உடனே அங்கே ஒரு மாற்றம் வருகிறது பாருங்க, தண்ணீர் திராட்சரசமாக மாறுகிறது. இந்த சின்ன மாற்றம் தான் தேவனுடைய மகிமை அங்கே விளங்குவதற்கு ஏதுவாக இருந்தது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் யார் சொல்லுகிறதை கேட்க விரும்புகிறீர்கள்? உங்களுடைய வீட்டில் உள்ளவர்கள் சொல்லுகிறதை கேட்க விரும்புகிறீங்களா? உங்கள் நண்பர்கள் சொல்லுகிறதை கேட்க விரும்புகிறீங்களா? யாரோ இந்த உலகத்தில் உங்களை தீமையான பாதையில் நடத்துகிறவர்களுடைய தீமையான மனிதருடைய ஆலோசனை கேட்டு அதன்படி நடக்க விரும்புகிறீர்களா? இயேசு சொல்லுகிறபடி நீங்கள் நடந்து பாருங்க. இயேசுவினுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து பாருங்க. இந்த சின்ன மாற்றம் தான் உங்கள் வாழ்க்கையில் பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். வேலைக்காரர்கள் இதுவரையிலும் பந்தி விசாரிப்புக்காரன் சொல்லுகிறபடி செய்கிறாங்க. ஆனால் இப்போ ஒரு சின்ன ஒரு மாற்றம், இயேசு சொல்லுகிறபடி ஜாடிகளில் தண்ணீர் நிரப்புகிறார்கள். தண்ணீர் திராட்சரசமாக மாறினது. அப்போ அந்த மாற்றம் தான் மகிமையை கொண்டு வருகிறது. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் மாறும்படிக்கு உங்களை ஒப்பு கொடுத்தால், தேவனுடைய பிள்ளைகளாக இருந்தால் உங்களுக்கு நல்லா தெரியும் எந்த விஷயத்தில் நீங்கள் மாறணும், எந்த காரியத்தை தேவ சமூகத்தில் அறிக்கை செய்யணும், எந்த காரியத்தை விட்டு விடணும், உங்களுக்கு நல்லா தெரியும். ஆண்டவர் உணர்த்துகிற காரியத்தை விட்டு நீங்கள் வெளியே வருவீர்களானால் உங்களுக்குள் ஏற்பட்டிருக்கிற இந்த மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் தேவனுடைய மகிமையை கொண்டு வரும். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சமாதானத்தை கொண்டு வரும். இவனுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட மாற்றம் ஒரு மகிமையான காரியத்தை கொண்டு வந்தது. எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள். மிகப்பெரிய ஒரு அற்புதம் நடந்தது. இன்றைக்கு மாறும்படிக்கு உங்களை தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுப்பீர்களா? நாகமான் என்கிற ஒரு குஷ்டரோகி எலிசா தீர்க்கதரிசிக்கு முன்பாக வருகிறான். எலிசா தீர்க்கதரிசி சொல்கிறான், யோர்தான் நதியிலே ஏழு தரம் மூழ்கி எழுந்து போ. அவனுக்கு கோபம் வந்து விட்டது. ஒரு பெரிய ஒரு பராக்கிரமசாலி. ஆனால் வேலைக்காரங்க வந்து சொல்லுகிறாங்க, அந்த மனிதன் ஒரு சாதாரண காரியத்தை தானே செய்யும்படிக்கு சொன்னார், அதை செய்ய வேண்டாமா? உடனே வேலைக்காரருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து யோர்தானிலே மூழ்கி எழும்புகிறான். இந்த சின்ன ஒரு மாற்றம் தான் பாருங்க. வேலைக்காரர்கள் சொன்ன ஆலோசனைக்கு கீழ்ப்படிந்து யோர்தானிலே மூழ்கி எழுந்தானே, இந்த ஒரு சின்ன ஒரு மாற்றம் தான் ஒரு மிகப்பெரிய சரீர சுகத்தை அவனுக்கு கொண்டு வந்தது. இன்றைக்கு நீங்கள் வியாதியோடு கூட இருக்கலாம், பல பிரச்சனைகளின் நடுவில் இருக்கலாம், பல போராட்டத்தின் நடுவில் இருக்கலாம். உங்களுக்கு சின்ன ஆலோசனை ஆண்டவர் தருகிற போது உங்களிடத்தில் ஒரு சின்ன மாற்றத்தை இயேசு எதிர்பார்க்கிறாரா? அவர் விரும்புகிறது போல நீங்கள் மாறும்படி உங்களை ஒப்பு கொடுத்து பாருங்கள், ஜெபித்து பாருங்கள். அந்த மாற்றம் உங்களுக்குள் வருகிற போது மகிமையான காரியத்தை நீங்கள் பார்க்க முடியும். உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாறும். நம்ம இணைந்து ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் இரக்கமும் உள்ள நல்ல பிதாவே, இந்த நான்கு பேருடைய விசுவாசத்தை நாங்கள் பார்த்தோம். இந்த மனிதனுடைய பாவம் மன்னிக்கப்பட்டது. மாற வேண்டும் என்கிற ஒரு ஆர்வமும் ஆசையும் அவனுக்குள்ளாக வந்தது. மகிமையான காரியங்களை அன்றைய தினத்திலே ஜனங்கள் காணும்படியான அற்புதத்தை கர்த்தர் செய்து இன்றைக்கு இந்த வசனத்தின்படி வாழும்படி எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் எங்களையும் எங்களுடைய குடும்பங்களையும் ஆசீர்வதித்து ஜனங்கள் நடுவிலே மேன்மைப்படுத்தும். நீர் அப்படி செய்யப்போகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். எங்களை உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.